பாம்பன் பாலத்துல சூரிய உதயம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நம்ம சூரிய மறைவு, அதாவது சன்செட் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ரீசெண்டா ராமநாடு போயிட்டு ஆட்டோலேயே ராமநாடு போயிட்டு திரும்ப வரும்போது பாம்பன் பாலத்துல வந்து சூரியன் மறைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு கொஞ்சம் கொஞ்சமா. அதை பார்க்கவே தாறுமாறா இருந்துச்சு. இதை கண்டிப்பா நம்ம மட்டும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடாது, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸும் பார்த்து இதை வந்து கண்டு குதூகலிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த வீடியோ எடுத்துட்டேன். அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த சூரியன் அந்த பா அந்த சூரியனோட லைட் சன்லைட் வந்து அந்த பாலத்துல மேல பட்டு எப்படி ஒரு மஞ்சள் கலர்ல பிரகாசிக்குது பாருங்க. அந்த பாலத்தோட சைட்லயே மஞ்சள் அடிச்சு மஞ்சள் பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா, அதோட அந்த சூரிய ஒளி அது மேல படும்போது ரிஃப்ளெக்ட் பயங்கரமா இருக்கு. பாலத்துல இருந்து சூரிய உதயம் சூரிய மறைவு பார்க்கறது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நான் வந்து சின்ன வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். ஆனா அது யாருக்குமே வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கு இது வந்து அவ்வளவு பெருசா எடுத்துக்கிற மாட்டாங்க. அந்த பாலத்து ஹைட்ல இருந்து நம்ம சூரியனை பாக்குறதுக்கு வந்து சின்னமா சுத்தி கடல் வேற இருக்கா, அந்த கடல்ல சூரியன் மறைகிறது வந்து அப்படியே அழகா தெரியும். சூரியன் வந்து உதிக்கிறதும் செம மாசா இருக்கும். சூரியன் மறைகிறது வந்து அப்படி ஒரு ரவுண்டா ஒரு ஒரு பெரிய சைஸ் பந்து வந்து தண்ணிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா இறங்குற மாதிரி இது இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அடிக்கடி பாம்பன் பீச் போவேன். அப்போ வந்து இதை பாக்குறதுக்காக கண்டிப்பா போவோம். அந்த சூரியன் ரவுண்டா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மறையும். ஒரு வளர்பிறை வளர்பிறையில நிலா வந்து கொஞ்சம் கொஞ்சம் வளரும்ல, அந்த மாதிரியே சூரியன் கொஞ்சம் கொஞ்சம் மறையும். அது சூரியன் உதிக்கிறதும் சூப்பரா இருக்கும். ஆஹ் இந்த பக்கம் வந்து இந்த சைடு சூரியன் உதிக்கிற சைடு தான். அந்த சைடு வந்து பார்த்தோம்னா அந்த மே அந்த கரு மேகத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த செந்நிறமா அந்த இப்ப தெரியுதுல, அதே மாதிரி செந்நிறமா சூரியன் உதிக்கும். உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பா பாம்பன் பாலம் வந்தீங்கன்னா சூரிய உதயத்தையும் சூரிய மறைகிறதையும் பார்த்துட்டு போங்க. உண்மையாவே நீங்க வந்து அது எப்படி சொல்றதுன்னா உண்மையாவே நல்லா இருக்கும். அது அதை பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா ஒரு மன நிறைவா இருக்கும். கண்டிப்பா நீங்க பாம்பன் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா பாலத்துல பாம்பன் பாலத்துல நின்று சூரியன் உதய சூரிய உதயம் சூரிய மறைவை வந்து பார்த்துருங்க. உண்மையாவே நல்லா இருக்கும். ஆஹ் அப்புறம் வந்து பன்னெண்டு மணிக்கு மேல, மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல அந்த பக்கம் போயிடாதீங்க, சுத்தடிப்பாப்புல உங்களால தாங்க முடியாது. அந்த வெயில ரண கொடூரமா அடிக்கும். நீங்க வந்து டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்தீங்கன்னா இதை கண்டிப்பா சூரியன் உதயம் சூரிய மறைவை பார்த்துட்டு போங்க, தாறு மாறா இருக்கும்.
என்னது?
நான் அந்த பிள்ளை சொன்னேன். இப்ப நீ ஒரு போட்டோ காட்டி நீ சொன்னியா அந்த பிள்ளை காட்டி அது யாரு?
அது நைன்டி செவனு ஒரு ஐடி சொன்னீங்கடா.
ஆ
ராம்நாடு ஐடி, ராம்நாடு தான் இன்ஸ்டால ஐடி காட்டியா?
அதுவா அத்தை சொன்னியா? நான் வேற ஏதோ நினைச்சேன்டா. பாவி பயலே நடுவோம்
மொபைல்.
என்னடா சதீஷ் தொலைய பார்த்து உள்ள போறோம்.